ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோல எப்படி நான் வந்து எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணேன் அப்படின்றத வந்து உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம ஒரு முக்கியமான விஷயங்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, நம்ம வந்து எக்ஸாமுக்கு எல்லாருமே ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதில் சில இடர்பாடுகள் வரும். அதெல்லாம் எப்படி நம்ம முக்கியமாக வந்து பார்க்கணும், எப்படி வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து நம்ம கிட்டே சேர்க்கக்கூடாது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ சில விஷயங்கள் நம்ம கிட்ட சேர்க்க சேர்க்க, நெகட்டிவான விஷயங்கள் நம்ம கிட்ட சேர்க்க சேர்க்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோங்க, ஓகேங்களா? முதல்ல ஒரு சின்னதாக ஒரு கதை சொல்கிறேன், அந்த கதையை முதல்ல வந்து கேளுங்க, ஓகேங்களா? ஸோ அந்த கதையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குத்துச்சண்டை வீரர் இருக்காருங்க. அந்த குத்துச்சண்டை வீரரை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த குத்துச்சண்டை வீரர் வந்து யாராலுமே அவரை வந்து ஜெயிக்க முடியல. மிகப்பெரிய ஒரு குத்துச்சண்டை வீரராக இருக்காரு. யார் வந்தாலும் உடனே நாக் அவுட் பண்றாரு. ஸோ தொடர்ச்சியா அவர் தான் சாம்பியனாவே இருக்காரு. அதனால என்ன பண்றாங்க, அவரை எப்படின்னா வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த சில குரூப் என்ன பண்றாங்க, இவர் எப்படின்னா நம்ம தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒரு 1 லட்ச ரூபாய் பரிசு அறிவிக்கிறாங்க. இவர் யார் தோற்கடிக்கிறீங்களோ அவங்களுக்கு 1 லட்ச ரூபாய் ஒரு பரிசு. ஸோ யாரும் வரல, ஏன்னா யாருமே அவரை தோற்கடிக்க முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அடுத்து 2 லட்ச ரூபாய் பரிசு அறிவிக்கிறாங்க, அதுக்கும் யாரும் வரல. அடுத்து என்ன பண்றாங்க, 5 லட்ச ரூபாங்க பரிசு, ஓகேங்களா? யார் இவரை ஜெயிக்கிறீங்களோ 5 லட்ச ரூபாய் பரிசு அப்படின்னு உடனே ஸோ ஒரு இளைஞருக்கு வந்து அந்த தகவல் வந்து வருது. அவர் என்ன பண்றாரு, நம்ம வந்து எப்படின்னா என்ன பண்ணுவோம், இந்த 5 லட்ச ரூபாய் பரிசு நம்ம குடும்ப சூழ்நிலைக்காக வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருங்க, நினைக்கிறாருங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அட்வைஸ் பண்றாங்க, நண்பா வேணாண்டா, அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பாக்ஸரு, அவர்கிட்ட நம்மளால வந்து எதுவும் பண்ண முடியாது, கொஞ்சம் வேணாடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஆனா இவர் வந்து கேட்கவே இல்லை, ஓகேங்களா? ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தன்னோட 3 நண்பர்கிட்ட ஒரு உதவி மட்டும் தாங்க கேட்கிறாரு. ஒண்ணு இல்லை, நீங்க எனக்கு வந்து இந்த பாக்ஸிங் நடக்கிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னால நீங்க எனக்கு சில உதவி மட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க, ஓகேங்களா? ஸோ அவர் சொன்ன பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா முதல் நண்பர் பாக்ஸிங் நடக்கிறதுக்கு இவங்க 2 பேருக்கும் பாக்ஸிங் டேட் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதுக்கு முதல் நாள் அந்த நபர் என்ன பண்றாருன்னு வந்து பாத்தீங்கன்னா முதல் நண்பர் அவரோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு ஒரு பொக்கையெல்லாம் கொடுத்துட்டு, ஐயா நீங்க தான் எப்படி ஜெயிப்பீங்கன்னு எனக்கு தெரியும், ஓகேங்களா? ஏன்னா உங்களோட வேகத்துக்கு முன்னால என்ன பண்ண முடியாதுங்க, யாரும் வந்து நிக்க முடியாதுங்க. ஸோ ரொம்ப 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 ஒரு இது தாங்க, ஓகேங்களா? சரி நான் போயிட்டு வரேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு, கை கொடுப்பாருங்க. ஸோ கை கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஹேண்ட் ஷேக் பண்ணுவார். ஹேண்ட் ஷேக் பண்றப்ப, ஐயா என்ன உங்களோட புடி வந்து முன்னெல்லாம் ஒரு இரும்பு புடியா இருக்கும், இப்போ உங்களோட கை வந்து தளர்வடைஞ்சிருக்கு, ஸோ உங்களுக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னு ஒரு ஃபீல் இருக்கு, ஆனால் நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்கு, ஆனால் உங்க கை தளர்வடைஞ்சிருக்கு, ரொம்ப டைட்டா நீங்க பிடிக்கல, என்னங்க ஐயா, ஆனால் நீங்க தான் ஜெயிப்பீங்க ஐயான்னு சொல்லிட்டு வந்துட்டாரு, ஓகேங்களா? சரி, அது அப்படியே கடந்துச்சுங்க. அடுத்து இவர் என்ன பண்றாரு, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்து ரெண்டாவது நபர் வந்து போறாருங்க. ரெண்டாவது அவர் அந்த எதிராளி அடுத்து அனுப்புன அந்த நண்பர் வந்து போறாரு, ரெண்டாவது நபர். ஸோ அவர் போய் என்ன பண்றாரு, ப்ராக்டிஸ் பண்ணுங்கிறப்ப வந்து பார்த்துட்டு, ஐயா உங்களோட ப்ராக்டிஸ் பார்க்க தான் நான் வந்தேன், நல்லா பண்றீங்க ஐயா, ஆனா முன்ன இருந்ததை விட இப்போ நம்மளோட வேகம் வந்து குறைஞ்சிருக்கு ஐயா. முன்ன நீங்க வந்து அந்த பாக்ஸிங் பண்ற அந்த வேகம் வந்து ரொம்ப வேகமா இருக்கும், இப்ப அந்த வேகம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு ஐயா, ஏன் ஏன் அப்படி ஆச்சு, என்ன ஐயா ஆச்சு, ஏன் வேகம் குறைஞ்சிருக்கு, என்ன ப்ராக்டிஸ் பண்ணாம விட்டீங்களா, இல்லை வயசாயிடுச்சா என்னன்னு கேட்டு அவர் வந்துடுறாரு, ஓகேங்களா? இது இருக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து குழப்பத்தை உண்டாக்க ஆரம்பிக்குது. உண்மையிலேயே நம்மளோட வேகம் வந்து குழம்பிருக்கா, இல்லை உண்மையிலேயே நம்ம வந்து பார்த்தா நம்மளோட வயசாயிடுச்சா, உண்மையிலேயே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் வந்து குறைஞ்சிருக்கா அப்படின்னு ஒரு கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்க ஆரம்பிக்கிறாரு.
ஓகேங்களா? ஸோ பாக்ஸிங் அன்னைக்கு என்ன பண்றாங்க, ஸோ மேடைக்கு வர தயாரா இருக்காரு. அந்த டைம்ல மூணாவது நண்பர் போறாருங்க. ஸோ மூணாவது நண்பர் போய் என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஐயா எல்லாருமே வந்து பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இவருக்கு வயசாயிடுச்சு, இவர் கண்டிப்பா ஜெயிக்க மாட்டாரு, அந்த தம்பி தான் ஜெயிப்பாரு, எதிர் ஆப்போசிட் டீம் தான் ஜெயிப்பாரு, அவர் கண்டிப்பா 5 லட்சம் கிடைச்சிருன்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. ஐயா என்னாச்சுன்னு தெரியல, ஏன் உங்களுக்கு என்னாச்சு, என்ன பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா இந்த மூணாவது நபரும் கேட்டு போயிடும். ஸோ இந்த 3 பேர் சொன்னது அவருக்கு மைண்டுக்குள்ள ஏறிடும். ஓகேங்களா? உண்மையிலேயே நம்மளுக்கு வந்து வயசாயிடுச்சோ, உண்மையிலேயே நம்மளோட வேகம் குறைஞ்சிடுச்சோ, அப்போ அவங்க சொல்ற போல உண்மையிலே அந்த தம்பி தான் ஜெயிப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இவருக்குள்ளவே வந்து என்ன பண்ணுவாருங்க, போட்டு யோசிக்க ஆரம்பிப்பாரு. ஸோ யோசிச்சு யோசிச்சு என்ன பண்ணுவார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த பாக்ஸிங்ல தோத்துருவாரு. அந்த ஆப்போசிட் தம்பி வந்து ஜெயிச்சிருவாரு. ஓகேங்களா? ஸோ அவரை கேட்கறப்போ எதுக்குடா வந்து எங்களை நீ இந்த மாதிரி சொல்ல சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 நண்பர்கள் என்ன பண்ணுவாருங்க, அந்த ஆப்போசிட்ல ஜெயிச்சு அந்த நண்பர் வந்து கேட்பாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாரு, அவர் வந்து வலி மேல என்ன வெல்ல முடியாது, அவரை நான் என்ன பண்ணேன், மனதளவுல நான் அவரை சோர்வடைய வச்சேன். ஸோ நீங்க போய் ஒரு ஒரு வார்த்தையும் சொல்லும் போது அவர் மனதளவில் என்ன பண்ணிட்டாரு, சோர்வடைஞ்சிட்டாரு. அப்ப மனதளவுல சோர்வடைஞ்சதால என்னால ஈஸியா அவரை வெல்ல முடிஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் இந்த கதை சார், இந்த கதைக்கும் என்ன சார் சம்மந்தம் இல்லாம ஒரு கதையை சொல்லிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு யாருக்குன்னா தோணும், அது எனக்கு தெரியுது. ஓகேங்களா? இப்ப வர பாருங்க, என்ன அப்படின்னா இந்த கதைக்கும் ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்க்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே போலதாங்க நீங்க வந்து வேகமா அவர் எப்படி குத்துச்சண்டைக்கு வந்து தயாராகி இருந்தாரோ, யாரும் வெல்ல முடியாத அளவுக்கு இருந்தாரோ, அதே போலதான் நீங்களும் இருப்பீங்க. யாராலையும் வந்து உங்களை தோற்கடிக்க முடியாது, எக்ஸாம் பாஸ் பண்றக்கூடிய சூழ்நிலை இருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி தேர்வு நெருங்கின கிட்ட நேரம், தேர்வுக்கு நெருக்கமான நேரங்கள்லயோ இல்லை நீங்க தேர்வுக்கு போக போற சூழ்நிலையோ என்ன பண்ணுவாரு, எங்கனாந்து யாருன்னா அந்த 3 நண்பர்கள் போல யாருன்னா ஒருத்தர் வருவாங்க, ஆப்போசிட் டீம்ல இருந்து அனுப்பின ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, அட போப்பா இங்கெல்லாம் யாருப்பா படிச்சு இப்பெல்லாம் யாருப்பா பாஸ் பண்றாங்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லப்பா அப்படின்னு வைப்பான் ஒரு வார்த்தை. அடுத்து ரெண்டாவது என்ன பண்ணுவான், போஸ்டிங்லாம் வித்துடுறாங்கப்பா, அதெல்லாம் எங்கப்பா பைசா ஊத்து வாங்கின்னு போயிடுறாங்கப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை வைப்பான். மூன்றாவது என்ன பண்ணுவான், ஆச்சே அதெல்லாம் கிளாஸ் போய் படிக்கிறவங்க தான்ப்பா, நைட்டும் பகலும் படிக்கணும்பா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்பா, நம்மளால முடியாதுப்பா, அதெல்லாம் 10-15 வருஷமா படிச்சுங்கிறவங்களாம் வேலை வாங்காம இருக்கான் தெரியுமா அப்படின்னு என்ன பண்ணுவோம், ஒரு போயிட்டு போடும். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுவான், அடுத்து நான்லாம் படிக்கிறத விட்டுட்டேன்பா, நான்லாம் இவ்வளோ படிச்சுன்னு தெரியுமா டிஎன்பிஎஸ்சிக்கு, இப்பெல்லாம் படிக்கிறத விட்டுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டேன்பா, அதெல்லாம் முடியாதுப்பா, நான்லாம் முட்டி மோதி போராடி பார்த்துட்டேன்பா, அதெல்லாம் வயசானதான்பா மிச்சம் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அவன் சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவான். இதை கேட்குற நம்மளுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மனதளவில் அப்படியே கொஞ்சம் டவுன் ஆகும். ஓ இவங்க சொல்றது உண்மைதானோ, ஸோ நம்மளால பாஸ் பண்ண முடியாதோ அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. நான் மறுபடியும் சொல்றேன், ஹார்ட் ஒர்க் எந்த அளவுக்கு நீங்க பண்றீங்களோ அந்த ஹார்ட் ஒர்க்கான பலன் வந்து எக்ஸாம்ல இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ண தயாரா இருந்தீங்கன்னா அதுக்கான பலன் எக்ஸாம்ல இருக்க போகுது. அதே போல இந்த போஸ்டிங் வந்து வித்துடுறாங்க, போஸ்டிங் வந்து இது பண்ணிடுறாங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா நம்பாதீங்க. ஸோ எந்த வகையில வந்து நீங்க வந்து அதை வந்து நம்பிக்கையோட நீங்க ஏத்துக்காதீங்க. ஓகேங்களா? அதெல்லாம் இல்லைங்க. ஸோ நானே நிறைய பேரை பார்த்துருக்கேன், கஷ்டப்பட்டு படிச்சவங்க எல்லாருமே ஜாபுக்கு வந்து போயிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வார்த்தைகளை ஒருபோதும் நீங்க வந்து நம்பி ஒருபோதும் நீங்க வந்து உங்களோட மனசை சோர்வடைய வச்சிடாதீங்க. இதே போல நான் படிக்கலன்னு வந்து சொல்லுவாங்க, நான் 5 வருஷமா படிச்சு பார்த்தேன் பாஸ் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையுமே தூக்கி ஏற கட்டிடுங்க. இவங்க யாரையுமே உங்க கிட்டேயே சேர்த்துக்காதீங்க. ஓகேங்களா? அப்படி தவிர்க்க முடியாத சூழ்நிலை அவங்க பேசுறாங்க அப்படின்னா அப்படிங்களா சரிங்க அப்படின்னு சொன்னத வார்த்தையோட அதை அப்படியே விட்டுருங்க. அதை தயவுசெய்து மேலே ஏற்றுன்னு வந்துடாதீங்க. ஓகேங்களா? நம்ம அதுக்கான ரிப்ளை நம்ம எப்போ கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அவங்க ரிப்ளை வந்து கொடுக்கணும்.
அது வரலும் நம்ம உங்களுக்கு ரிப்ளை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நீங்களும் உங்களோட வாழ்க்கையில இது போல நபர்களை சந்திப்பீங்க. ஏன்னா நானும் சந்திச்சிருக்கேன், சந்திச்சுன்னு இருக்கேன். ஓகேங்களா? நம்மளை வந்து டிமோட்டிவ் பண்றதுக்காகவே ஒரு குரூப் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால அதெல்லாம் நீங்க எதையுமே கேர் பண்ணிக்காதீங்க. ஒரே ஒரு மந்திரம் தாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணா வேலை நிச்சயம், கடினமா உழைச்சா வேலை நிச்சயம், கஷ்டப்பட்டா வேலை நிச்சயம். நீ கஷ்டப்பட தயாரா இருந்தா உனக்கு வேலை உறுதிங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரே ஒரு மந்திரம் மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையிலும். நீ 10th எவ்வளோ மார்க் எடுத்த, 12th mark எவ்வளோ எடுத்த, டிகிரியில் எவ்வளோ மார்க் எடுத்த, இதெல்லாம் இங்கே தேவையே இல்லைங்க. இப்போ இந்த 6 மந்த், இந்த 1 இயர் நீ கஷ்டப்பட தயாரா இருக்கியா, கஷ்டப்பட்டா போஸ்டிங் உனக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த மாதிரி தகவல்களை வந்து நீங்கள் கேட்டு வருவதிலும் மனதில் சோர்வு அடையாதீங்க. முக்கியமாக இந்த தேர்வுக்கு கிட்ட வர நேரங்களில், தேர்வுக்கு ரொம்ப நெருக்கமான நேரங்களில் மனதளவில் சோர்வு அடைஞ்சீங்க அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு வந்து பார்த்தா மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும். எக்காரணத்தை கொண்டும் மனதளவில் சோர்வடையாதீங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் படித்த கொஸ்டின் தான் வரும். கண்டிப்பாக நீங்கள் படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. அதுவே உங்களை கரெக்டாக கூட்டு போய் அந்த 3 ஹவர்ஸ் உங்களை கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நபர்களோட பேச்சை தயவுசெய்து எடுத்துக்காதீங்க. முக்கியமாக இந்த மாதிரி நபர்களை தூக்கி என்ன பண்ணுங்க, தூரமாக வச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys, நல்லா படிங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.